எதை விரும்பணும்? உங்க லைஃப் நீங்க விரும்புங்க. நான் நல்லா இருப்பேன் பிரதர், நான் நல்லா இருக்கணும், கர்த்தர் என்ன நல்லா வாழ வைப்பார், என்னுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும், நல்ல நாட்களை நான் பார்க்க போகிறேன், யாவரோடும் சமாதானமா இருக்க போகிறேன், நல்ல நாட்களை காண வேண்டும் என்று விரும்பி உங்கள் ஜீவனை விரும்புங்கள் என்று சொல்லுகிறார். சோ ஃபர்ஸ்ட் என்ன சொன்னார்னா ஜீவனை சூஸ் பண்ணுனாரு. அடுத்தது என்ன சொன்னார்? ஜீவனை லவ் பண்ணுனாரு. மூணாவது ஒன்னு சொல்றேன், ஃபைட் ஃபார் லைஃப்ங்கிறார். இப்ப எதுக்கான போராட்டம் அது? ஜீவனை பிடிக்கிறதுக்கான போராட்டம் அது. உன் விசுவாசத்தின் போராட்டத்துல டெத்தும் லைஃபும் போட்டி போட்டுட்டு இருக்குது. ஜீவனை பிடிச்சிட்டு போராடு, விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள், அதற்காகவே என்ன பண்ணப்பட்டாய்? அதற்காகவும் அல்ல, அதற்காகவே. நித்திய ஜீவனை பிடிச்சுக்கிட்டு போராடி ஜெயிப்பதுதான் உன்னுடைய அழைப்பே ஒழிய மரணத்தை பார்த்து பயப்படாத. ஜீவனை தெரிந்தெடு, ஜீவனை விரும்பு, ஜீவனுக்காக போராடு. மரணத்துக்கு என்ன கொடுக்காத, இடம் கொடுக்காத. மரணம் உள்ள வந்துருச்சு பிரதர், ஃபைட் பண்ணி வெளியே வா, உனக்குள்ள ஜீவன் இருக்கிறது. நம்மால் எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? நான் எதுவும் பேசல பிரதர், அவங்க பேசிட்டு நான் உட்காந்து எதை கேட்கறீங்களோ சீக்கிரம் பேசிடுவீங்க. போனை பண்ணி அரை மணி நேரம் அவங்க பேசுற கதையை கேட்கறதுக்கு உங்க குப்பை தொட்டி கிடையாது உங்க மனசு. சும்மா பக்கத்து வீட்டில் உட்காந்து, பைப்பில் உட்காந்து, கடையில் உட்காந்து ஃபோனை பண்ணி பேசிட்டு அவங்க குப்பையெல்லாம் கொட்டுறதுக்கு இடம் கொடுக்காதீங்க. இப்போ நான் கேட்குறேன், உங்க ஸ்ட்ரீட்ல ஒரு 10 வீட்டில் இருக்கிற குப்பையை கொண்டு வந்து உங்க வீட்டுக்கு முன்னாடி கொட்டிட்டு போனா என்ன பண்ணுவீங்க? அட்டி கோவம் வருமா வராதா? இதுக்கு வருதுல கோவம். பல பேர் அவன் பிரச்சனை உங்க மனசுல கொட்டிட்டு இருக்கிறான், ஏன் சும்மா இருக்கிறீங்க? பல பேர் உங்களை கரெக்ட் பண்ணி இன்னொருத்தரை பத்தி பேசுறது, மற்றவங்களை பத்தி பேசுறது, தேவையில்லாதது பேசுறது, நெகட்டிவா பேசுறது, குறை பேசுறது, இதெல்லாம் உங்க காது வழியா குப்பையை கொட்டிட்டு இருக்கிறாங்க. ஏன் கேக்குறீங்க? விலக்கி காத்து பொல்லாப்பை விட்டு என்ன பண்ணி நீங்கி என்ன செய்யுங்கள்?
நீ நன்மை செய்து சமாதானத்தை தேடி
நன்மை செய்து எதை தேடுங்களா? ஓ my God, சமாதானத்தை நீங்க தேடணும். இந்த பூமியில கிடைக்க மாட்டேங்குது எங்கேயும். தேடு, சமாதானத்தை தேடி அதை என்ன பண்ண கடவன்?
பின்தொடர கடவுள்.
Follow peace, follow peace. சமாதானம். அப்படின்னா ஜீவனும் சமாதானமும் ஒன்னோட ஒன்று சேர்ந்துருக்கு. நீ சமாதானமா இருந்தா ரொம்ப நாள் வாழலாம். பீஸ், சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்களை ரொம்ப நாள் வாழ வைக்கும். சமாதானமா இருங்க. அதாவது நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்னா, சண்டை போட்டா பேசாம இருந்துட்டா வலிக்கும்ல அவங்களுக்கு. ஹலோ, உங்க லைஃப் குறைஞ்சிட்டு இருக்குது. Don't carry grudges. கசப்பு வேண்டாம், மன்னியாமை வேண்டாம், இன்னொருத்தர் மேல கோபம் வேண்டாம். சமாதானத்தை தேடி பிடிச்சிட்டு அதையே ஃபாலோ பண்ணு. எவ்வளோக்கு எவ்வளோ யாவரோடும் சமாதானமா இருக்க நாடுங்கள்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் எப்படி பவுல் சொன்னார்னா, முடிந்தவரை சமாதானமா இருங்கன்னார்.
சமாதானம்.
அப்புறம் சொல்லிட்டார், முடிஞ்சாலும் முடியலனாலும் சமாதானமா இருந்தார். யாவரோடும் எப்படி இரு, அது உனக்கு நல்லது. இப்ப இறங்கி போறனால இன்னொருத்தன் இன்னும் ஏறி மிதிக்கிறான்னு மிதிச்சுட்டு போறான், நீங்க நல்லா இருப்பீங்கன்ற. சமாதானத்தை நாடுங்கள். சோ இப்ப வேதம் நம்மளுக்கு என்ன சொல்லி கொடுக்குதுன்னா, எதை லவ் பண்ணணும்?
நல்ல ஜீவனை ஜீவனை
விடிய விடிய கதை கேட்டு நல்லா சிரிச்சுட்டு எதை விரும்பணும்?
ஜீவனை.
Love your life. உங்க லைஃப்பை நீங்க விரும்புங்க. நான் நல்லா இருப்பேன் பிரதர், நான் நல்லா இருக்கணும், கர்த்தர் என்னை நல்லா வாழ வைப்பார், என்னுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும், நல்ல நாட்களை நான் பார்க்க போகிறேன், யாவரோடும் சமாதானமா இருக்க போகிறேன், நல்ல நாட்களை காண வேண்டும் என்று விரும்பி உங்கள் ஜீவனை விரும்புங்கள் என்று சொல்லுகிறார். சோ ஃபர்ஸ்ட் என்ன சொன்னார்னா ஜீவனை சூஸ் பண்ணுனாரு. அடுத்தது என்ன சொன்னார்? ஜீவனை லவ் பண்ணுனாரு. சூஸ் லைஃப்னாரு. இப்ப அடுத்தது லவ் லைஃப்ன்றாரு. மூணாவது ஒன்று சொல்றேன், ஃபைட் ஃபார் லைஃப்ங்கிறாரு. Fight for life. ஒரு தேவ பிள்ளை ஜீவனுக்காக போராடு. 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். Thank you Jesus.
விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு,
விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை என்ன பண்ணு?
போராடு,
விசுவாசம்ன்றது ஒரு போராட்டமா? அது நல்ல போராட்டமா? It's a good fight, good fight of faith. விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு. அடுத்தது,
நித்திய ஜீவனை பற்றிக்கொள்.
அப்ப எதுக்கான போராட்டம் அது? ஜீவனை பிடிக்கிறதுக்கான போராட்டம் அது. உன் விசுவாசத்தின் போராட்டத்துல டெத்தும் லைஃபும் போட்டி போட்டுட்டு இருக்குது. ஜீவனை பிடிச்சிட்டு போராடு. விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள்.
பற்றி
அதற்காகவே என்ன பண்ணப்பட்டாய்?
நீ அழைக்கப்பட்டாய்.
அதற்காகவும் அல்ல, அதற்காகவே. உன்னுடைய காலிங்க eternal life பிடிச்சிட்டு ஃபைட் பண்றதுதான். நித்திய ஜீவனை பிடிச்சுக்கிட்டு போராடி ஜெயிப்பது தான் உன்னுடைய அழைப்பே ஒழிய மரணத்தை பார்த்து பயப்படாத. Choose life, love life, fight for life. ஜீவனை தெரிந்தெடு, ஜீவனை விரும்பு, ஜீவனுக்காக போராடு. Fight for your life, fight for your life. Don't give place to death. மரணத்துக்கு என்ன கொடுக்காத? இடம் கொடுக்காத. மரணம் உள்ள வந்துருச்சு பிரதர், ஃபைட் பண்ணி வெளியே வா. உனக்குள்ள ஜீவன் இருக்கிறது. மரணத்தை பார்க்கலும் வலிமையான ஜீவன் உனக்குள் இருப்பதனால் when life fights with death, life always wins. எப்பொழுதும் மரணத்தோடு ஜீவன் போராடினால் ஜீவன் தான் ஜெயிக்குமே ஒழிய மரணம் ஜெயிக்க முடியாது. ஏனென்றால் இயேசு மரணத்தை ஜெயித்து வந்திருக்கிறார். Death couldn't hold him. மரணம் அவரை என்ன பண்ணலையா? பிடிக்க முடியல. ஆமென்.